Kolkata P G second year படிச்சுட்டு இருக்கிற ஒரு பெண் டாக்டருக்கு நடந்த சம்பவம் இன்னைக்கு இந்தியாவே வந்து கதிகலங்க வச்சிருக்கு. அந்த பொண்ணு எவ்வளோ கனவுகளோடு doctor படிச்சிருப்பாங்க. நீட்டு முடிச்சு யூஜி முடிச்சு யூஜி முடிச்ச நிறைய டாக்டர்ஸ்ட்ட போய் கேளுங்க, பிஜி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது தெரியும். ஒரு பத்து புக்கு பதினஞ்சு புக்கு இருக்கும். அந்த புக்கெல்லாம் படித்து பிஜி படித்து செகண்ட் இயர் நம்ம வந்து டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கோம். இப்போ செகண்ட் இயர்லாம் முடிச்சிட்டோம்னா doctor ஆயிடுவோம், நிறைய பேரை வந்து நம்ம காப்பாற்ற போகிறோம் அப்படின்ற கனவுகளோடு இருந்த பெண்மணி, நன்றாக படித்த ஒரு பெண்மணி, எல்லார்கிட்டையும் அன்பாக நேசத்துடன் பழகக்கூடிய ஒரு பெண்மணிக்கு நடந்த சம்பவம் தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Kolkata ல போன வாரம் வியாழக்கிழமை அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணியும் அவங்களோட அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. நைட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு டின்னர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. டின்னர் ஆர்டர் பண்ணி மூணு பேரும் வந்து சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு மற்ற ரெண்டு பேர் வந்து டியூட்டி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இவங்க ஒருத்தவங்க மட்டும் நான் இங்கே படிச்சுட்டு தூங்கிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நைட்டு வெகு நேரம் வந்து படிச்சிருக்காங்க. ஒரு மூணு மணி அளவில் அவங்க தூங்கிட்டு இருந்ததை பார்த்தவங்களாம் சொல்லியிருக்காங்க. மூணு மணிக்கு அந்த பெண் doctor செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிற அந்த பொண்ணு அவங்க வந்து தூங்கிட்டாங்க, பிஜி படிச்சுட்டு இருக்கவங்க படிச்சுட்டு அப்படி வந்து தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தவங்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பெண்மணி அடுத்த நாள் காலையில் ஏழு மணிக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த செமினார் ஹாலில் அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அந்த இடத்துக்கு க்ளீன் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. அப்படி போகும்போது தான் தெரிஞ்சிருக்கு, அரை நிர்வாணத்தோட உயிரற்ற நிலையில அந்த செகண்ட் இயர் படிக்கக்கூடிய பிஜி படிக்கக்கூடிய பெண் doctor அவங்களுடைய உடல் வந்து தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க பரபரப்பா, போலீஸ் எல்லாரும் வந்து வந்திருக்காங்க. வந்து எல்லா சிசிடிவி கேமராவும் செக் பண்ணியிருக்காங்க. யார் இந்த சம்பவத்தை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது, ஏன்னா ஆயிரத்துக்கு மேற்பட்ட பேஷண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல், அப்படி இருக்கும்போது இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மணி நேரத்தில் துப்பு தொடங்கும் போது என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலையில், போன வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் நாலு மணிக்கு சஞ்சய் ராய் அப்படின்னு ஒருத்தன் உள்ளே போயிருக்கான். அவன் வந்து அதே ஹாஸ்பிட்டலில் சிவிக் வாலண்டியராக ஒர்க் பண்ணுறவன். ஸோ நாலு மணிக்கு உள்ளே போயிருக்கான், நாலே முக்காலுக்கு வெளியே வந்திருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் அவங்க பாதிக்கப்பட்ட அந்த ரூமில் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பெண்ணுக்கு பக்கத்தில், அந்த பெண் உயிரற்ற நிலையில இருந்த அந்த பெண்ணுக்கு பக்கத்தில் ஒரு ப்ளூடூத்தும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த ப்ளூடூத் யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த சஞ்சய் ராய் உள்ளே போகும்போது ப்ளூடூத்தோட போயிருக்கான், வெளியே வரும்போது ப்ளூடூத் இல்லாமல் வந்திருக்கான் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவத்தை பண்ணதுக்கு அப்புறம் அந்த சஞ்சய் ராய் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி அவனுடைய ரூம்ல போய் படுத்து தூங்கியிருக்கான். தூங்கினது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் துவைச்சு அதெல்லாம் அப்புறப்படுத்தியிருக்கான். எந்த சம்பவமும் நான் பண்ணலை அப்படின்ற மாதிரி நடந்திருக்கான். அதுக்கப்புறம் போலீஸ் விசாரணைக்கு அப்புறம் அவனுடைய ரூமெல்லாம் போய் செக் பண்ணி பார்க்கும்போது இது எல்லாம் வந்து தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவனுடைய காலனிலையும் ரத்தக்கரை இருந்தது தெரிய வந்திருக்கு. எல்லாத்தையும் தொடச்சி ஒளிச்சு வைக்கணும்னு நினைச்ச அந்த சஞ்சய் ராய் அந்த காலனியில் இருக்கக்கூடிய ரத்தக்கரையை கவனிக்கல. அந்த ரத்தக்கரை எடுத்து சாம்பிள் டெஸ்ட் வைக்கும் போது தான் தெரிய வந்திருக்கு அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணியினுடைய ரத்தக்கரை அப்படின்ற ஒரு விஷயம். அதற்கப்புறம் விசாரணை வந்து இன்னும் சூடு பிடிச்சிருக்கு. விசாரணை வந்து கிடுக்குப்பிடியா நடக்கும்போது நான் தான் பண்ணேன் அப்படின்ற உண்மையை வந்து வெளியே சொல்லியிருக்கான்.
அது மட்டும் இல்லாமல் அந்த ரிப்போர்ட் வெளியே வந்திருக்குங்க. அந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. படிக்கும் போது ஒரு எல்லாரையும் காப்பாற்றணும்னு நினச்ச ஒரு டாக்டருக்கு இந்த நிலைமையா அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த பெண்ணுடைய கண்கள்ல இருந்து உதிரம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்குன்னா, அந்த பொண்ணு வந்து கண்ணாடி போட்டிருக்காங்க. அப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான், கண்ணாடியில் ஒரு குத்து விட்டுருந்துருக்கான். அந்த கண்ணாடி சில்லு என்ன பண்ணியிருக்குன்னா கண்களில் வந்து குத்தி இருக்கு அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. அவங்களுடைய வாய்களில் வந்து உதிரம் வந்து ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உடம்பினுடைய பல பாகங்களில் காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அந்த பெண் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்குங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த கடவுள், இந்த இறைவன் வந்து கருவறையை படைச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்த தலைமுறையை வந்து உருவாக்கணும், அடுத்த சமுதாயத்தை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் பெண் தேவதைகளுக்கு கருவறை அப்படின்ற ஒரு விஷயமே இறைவன் வந்து படைச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான வன்புணர்வுகளெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமா இருக்கு, அவ்வளோ கொடுமையா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சஞ்சய் ராயினுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது, இந்த சஞ்சய் ராய்க்கு வந்து முப்பத்தி மூணு வயசு, சிவிக் வாலண்டியராக இருக்கான், பன்னெண்டாயிரம் ரூபாய் சேலரி. அது மட்டும் இல்லாமல் இவனை இந்த விசாரணைக்காக அவனுடைய ஃபோனெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது அவனுடைய ஃபோனில் நிறைய ஆபாச படங்கள் வந்து இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவனுடைய பர்சனல் லைஃப்பை செக் பண்ணி பார்க்கும்போது அவனுடைய முதல் மனைவியை என்ன பண்ணியிருக்கான்னா நிறைய அப்யூஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பொண்ணு வந்து இவன் கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. ரெண்டாவது மனைவியும் இதே மாதிரி அவன் ரொம்ப கொடுமைப்படுத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருக்கு. இது இப்போ மூணாவது மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்கான். அப்படிப்பட்ட சஞ்சய் ராய் சிவிக் வாலண்டியராக இருக்கான். இந்த பொண்ணை இந்த அளவுக்கு தாக்குனதுக்கு பின்னாடி என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவன் பாக்ஸராகவும் ட்ரெயின் பண்ணியிருக்கான், பாக்ஸிங்கும் தெரியும். ஸோ இப்படிப்பட்டதுனால தான் இவனால் இப்படி பண்ண முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தடயமே இல்லாமல் எல்லா சம்பவத்தையும் பண்ணிட்டு நிம்மதியாக போய் ரூம்லேயும் தூங்க முடிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. இதில் அந்த பாதிக்கப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும் இல்லாமல் அந்த கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய எல்லா டாக்டர்ஸ், நர்ஸ் எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு சேஃப்டி இல்லைன்னா ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க போராட்டம் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய டாக்டர்ஸ் மட்டும் இல்லாமல் நார்மல் ஸ்டூடெண்ட் மட்டும் இல்லாமல் காமன் மேன் எல்லாருமே வாய்ஸ் அவுட் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜஸ்டிஸ் வேணும், இந்த பெண்ணுக்கு நடந்த அநீதிக்கு கொடுமைக்கு ஜஸ்டிஸ் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குற்றவாளியே நான் தான் குற்றம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்படி இருக்கும்போது விசாரணையை தூரிதப்படுத்தி, ஏன்னா சட்டம் வந்து ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக சட்டம் வந்து இன்னும் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க, அதில் தப்பு இல்லை. ஆனாலும் குற்றவாளியை எவ்வளவு சீக்கிரமாக தண்டனை கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு சீக்கிரமாக கொடுக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இன்சிடென்ட் நடந்து இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் வந்து தெரியும். அது தெரிஞ்சு அந்த அந்த சம்பவம் வந்து இன்னும் ஒரு வாரமோ பத்து நாளோ ஒரு மாசமோ அவங்க மைண்டில் இருக்கும் போதே தண்டனையும் கிடைக்கும் போது எதிர்காலத்தில் குற்றம் பண்ணணும் அப்படின்னு எவனுக்கும் தைரியம் வராது அப்படின்றதுக்காகவும் இதை சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான வீடியோக்களெல்லாம் போடும்போது ஒரு சில பெண்கள்லாம் வந்து போடுவாங்க, இதை பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது, வேலைக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது, வெளியே அனுப்பவே பெண்களை வெளியே அனுப்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சிலர் வந்து கமெண்ட் போடுவாங்க. இந்த மாதிரியான காம கொடூரர்கள் இருக்கக்கூடிய இதே இந்தியாவில தான் எத்தனையோ நல்ல அண்ணன்கள், எத்தனையோ நல்ல அப்பாக்கள் மாதிரி, எத்தனையோ வந்து நல்ல சகோதரர்கள் மாதிரி, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஆண்களும் இருக்காங்க அப்படின்ற நம்பிக்கையோட உங்களுடைய குழந்தைகளை, உங்களுடைய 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 தங்கச்சியாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்கள வேலைக்கு தைரியமாக அனுப்பி வைங்க. ஏன்னா நான் இதே இந்தியாவில் தான் வந்து பார்த்துருக்கேன், இரவு நேரங்களில் எத்தனையோ ஆட்டோ டிரைவர்ஸ், எத்தனையோ ஓலோ டிரைவர்ஸ் வந்து பெண்களை பாதுகாப்பாக போய் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்களும் இங்கே இருக்காங்க. இன்னைக்கு கொல்கத்தாவில் அந்த பெண்மணி பாதிக்கப்படும் போது இங்கே கன்னியாகுமரி வரைக்கும் எத்தனையோ ஆண் நண்பர்கள் அந்த பொண்ணுக்கு வந்து ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. அதனால இந்த பெண்கு இந்த ஒரு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நீதி நிறைய பெண்களுடைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையை கிரியேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுக்கான நீதியும் நிலைநாட்டப்படும்.